Astro Bakthi Talks நேயர்களுக்கு அடியேன் உங்கள் சிவயோகி.சிவசக்திமான் சுவாமிகள் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அன்பு நேயர்களே, இந்த பதிவில் செவ்வாய் வக்ரம் பயிற்சி பலன்கள் தான் சொல்ல போகிறோம். இதனால் வரைக்கும் செவ்வாய் என்கிற நவகிரகத்திலே படைத்தளபதியாக விளங்கி வரக்கூடிய அந்த செவ்வாய் பகவான் மிதுன ராசியிலிருந்து கடகராசிக்கு வந்து இதுகாலம் வரைக்கும் இருந்தார். இப்பொழுது வருகின்ற 18.01.2025 அன்று மீண்டும் வக்ரகதியிலே மிதுன ராசிக்கு செல்கிறார். அங்கே போய் அவர் இருந்து கொண்டு வருகின்ற 7.4.2025 வரை அங்கே இருப்பார். அப்போ இது வக்ரகதி கால பலன்கள் தான் சொல்லப்படுது. வக்ரகால பலன்களை இப்பொழுது அடியேன் 12 ராசிக்கும் சொல்ல போகிறேன். அதுக்கு முன்னாடி பொது பலன் சொல்ல போகிறேன். திருப்பி பழையபடி மிதுன ராசிக்கு வந்து வக்ரகதியில் இருக்கார். அந்த மிதுன ராசியில் அந்த செவ்வாய் பகவான் இருந்து கொண்டு 4, 7, 8 என்ற மூன்று பார்வைகளாக கன்னி ராசியை பார்க்கிறார், தனுசு ராசியை பார்க்கிறார், மகரம் ராசியை பார்க்கிறார். இப்படி பார்க்கும் பொழுது என்னென்ன பலன்கள் ஏற்படும், ஒவ்வொரு ராசிக்காரர்களும் என்ன பலன்கள், நாட்டுக்கு என்ன பலன்கள், இதெல்லாம் தான் சொல்ல போகிறோம். அப்போ பழையபடி ஒரு கிரகம் வக்ரம் பெற்று இருக்கும்பொழுது வக்ரம் என்றாலே குணம் மாறி உள்ளது என்று சொல்ல வேண்டும். சாதாரண நிலையில் இருக்கிறதுக்கும் வக்ரம் குணம் மாறி இருப்பதற்கும் வித்தியாசம் இருக்கிறது. அந்த வகையிலே வக்ரகதியிலே இந்த செவ்வாய் பகவான் இருக்கும் பொழுது ஏற்கனவே அவர் கோபக்காரன், படைத்தளபதி, ஆக்ரோஷமாக செயல்படக்கூடியவர், போராடும் குணம் கொண்டவர், இது மாதிரிலாம் தான் அவருடைய குணங்கள். சகோதரகாரகன், பூமிக்காரகன், பூமிக்கு உண்டான காரகன், இப்படியெல்லாம் சொல்லப்பட்டு வருகிறது. அந்த வகையில் பார்க்கும்பொழுது இப்போ அவருடைய பார்வை பலன் பார்க்கும்பொழுது கன்னிராசியை பார்ப்பதினால் கன்னிராசி என்பது புதனுடைய வீடாக சொல்லப்படுது. அப்போது கல்வியிலே தொழிற்கல்வி சிறந்து விளங்கும். இந்த காலகட்டத்திலே ஏட்டுக்கல்வி, படிப்பு கல்வியை விட டெக்னிக்கல் எஜுகேஷன் சொல்லுவாங்க. அது மாதிரி அந்த தொழிற்கல்வி நல்ல ஒரு முன்னேற்றம் அடையும். அதை கற்றுக்கக்கூடிய மாணவர்களுக்கெல்லாமே நல்ல தேர்ச்சி அடைவார்கள். அது இல்லாமல் நாட்டுக்கு பார்க்கும் பொழுது சண்டை போட்டு வந்தவர்கள் சமாதானமாக கொண்டு வருவார்கள். ஒருவரை பற்றி ஒருவர் விமர்சனம் செய்தவர்கள் தான் செய்த தவறை பொதுவெளியிலே கூறி மன்னிப்பு கேட்பார்கள். இதெல்லாமே நடக்கப் போகிறது. ஏனென்றால் புதன் எல்லோருக்கும் ஒத்துப்போகக்கூடிய கிரகமாக சொல்லப்படுகிறார். அந்த புதனுடைய வீட்டை அவர் செவ்வாய் பார்ப்பதால் இவ்வாறு பலன்கள் ஏற்பட போகிறது. அடுத்ததாக நல்ல ஒரு கல்வியிலே வளர்ச்சி ஏற்படும். தொழிற்கல்வி, தொழில்நுட்ப கல்வியிலும் வளர்ச்சி ஏற்படும். மற்ற ஏனைய கல்வி கற்பவர்களுக்கும் வளர்ச்சி உண்டாகும். அறிவுத்திறன் விளங்கும். சுயமாக சிந்திப்பார்கள். மக்களிடையே சுய சிந்தனை மேலோங்கும்.
இதெல்லாமே நடக்கும். அது இல்லாமல் வழிபாடு என்ற போது முருகர் வழிபாடு மேன்மேலும் பேசப்படும். செவ்வாய் பகவான் தனுசு ராசியை பார்க்கிறார். தனுசு ராசியை பார்க்கும் பொழுது குருவுடைய வீடு. குருவுடைய வீடு என்ற பொழுது செவ்வாய் இராணுவம், காவல்துறை எல்லாற்றுக்கும் உரியவராக சொல்லக்கூடிய கிரகமாக விளங்கப்படுகிறார். அந்த வகையில் பார்க்கும் பொழுது காவல்துறையிலே உயர் அதிகாரத்தில் இருப்பவர்கள் நன்கு நிர்வாகம் செய்து தீய பழக்கவழக்கங்களை தடுத்து நிறுத்தி தீயவர்களை கண்டுபிடித்து அதற்குரிய தண்டனை கொடுத்து அவர்கள் அவ்வாறு செய்ய அடுத்த தடவை அவர்கள் செய்யாமல் இருக்கக்கூடிய வகையிலே அந்த தண்டனை கிடைத்து மனம் மாறி திருந்துவார்கள். அடுத்ததாக இராணுவத்திலே உயர் அதிகாரிகள், இராணுவத்தில் உள்ள உயர் அதிகாரிகள், நிர்வாகத்தில் உள்ளவர்கள், அவருடைய வழிகாட்டுதலின்படி நம் நாட்டை பாதுகாக்கக்கூடிய திறன்கள் மேலோங்கும். இதெல்லாமே இந்த குருவுடைய வீட்டை பார்ப்பதினால் நடக்கக்கூடிய விஷயங்களா இருக்கும். ஏனென்றால் செவ்வாய் பகவான் நீண்ட நெடு நாட்களாக அங்கே இருக்கப் போகிறார். கிட்டத்தட்ட ஒரு 70-78 நாட்களாக இருக்க போகிறார். அடுத்ததாக மகர ராசியை பார்க்கிறார். மகர ராசி என்றது சனி பகவானோட வீடு. சனி பகவானுக்கும் செவ்வாய் பகவானுக்கும் பகை என்று சொல்லக்கூடிய விஷயம் இருந்தாலும் நீதி, நேர்மை, சத்தியத்தை நிலைநாட்டக்கூடியவர் சனி பகவான். அந்த தன்மையும் கண்டிப்பாக பார்க்கும்போது அதை வெளிப்படத்தான் செய்ய போகுது. பெரும்பாலும் பெண்கள், குழந்தைங்களுக்கு நல்ல ஒரு தீர்ப்பு வழங்கப்படும். அவர்களை பாதுகாப்பு நலன் கருதி தன்னார்வலர்கள், தொண்டு நிறுவனங்கள் உள்ள உடையவர்கள், அது இல்லாமல் ஆட்சியாளர்கள் எல்லோருமே அவர்களுக்கு பாதுகாப்பு கொடுத்து நடைமுறைப்படுத்தப் போகிறார்கள். அதெல்லாமே இப்போ இந்த செவ்வாய் வக்கர காலத்தில் நடக்கும் என்று சொல்லி 12 ராசிக்கும் உள்ள பலன்களை சொல்ல இருக்கிறேன். கும்பராசிக்கு பார்த்தீங்கன்னாக்கா உங்கள் ராசிக்கு 5ஆம் இடத்துல செவ்வாய் இருக்கார். அவர் பார்க்குற இடம் 8, 11, 12. இப்போ ராசிக்கு 5ஆம் இடத்துல இருக்கிற செவ்வாய் சனியோட வீடாக இருந்தால் கூட வக்கர பெற்றிருக்கார். அதனால் நன்மை தான் புரிவார். குணம் மாறி இருக்கும்போது பாபகிரகங்களாம் சரி கெட்டங்களாம் நன்மை தான் செய்வாங்க. அந்த வகையில் பார்க்கும்பொழுது உங்களுக்கு நன்மையான விஷயங்கள் நடக்கும். நீங்கள் ரொம்ப நாள் நினச்ச இந்த விஷயம் கண்டிப்பாக நடக்கும். நிறைய பயணங்கள் போயிட்டு வருவீங்க. அது மூலிமா நல்ல பலன் கிடைக்கும். வெளிவட்டார பழக்கங்கள்லாம் சிறப்படையும். எல்லாருமே உதவிகரமாக இருப்பாங்க. அது இல்லாமல் உங்களுக்கு புகழ், பேர் எல்லாமே கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் வரப்போகுது. உங்களுடைய பேர் நிலைநாட்டப்படும். நீங்கள் செய்கிறது எல்லாமே இந்த காலகட்டத்தில் நிலைத்து நிற்கும். அது மாதிரி விஷயம் நடக்க போகுது. அது இல்லாமல் எதிர்பாராத சந்திப்புகள், எதிர்பாராத வரவுகள், தனவரவுகள் வந்து போகும். திடீர்னு ஒரு அதிர்ஷ்டம் கூட அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது உதவிகரமாக இருக்கலாம், பொருள் உதவியாக இருக்கலாம், பண உதவியாக இருக்கலாம், எப்படிலாம் இருந்திருப்போம். கண்டிப்பாக அது கிடைக்கும். அது இல்லாமல் கொஞ்சம் கவனமாகவும் இருக்கணும். வண்டி வாகனம் போகும்போது நேரங்க தவறாக ஒன்று வேண்டும். கண்ட நேரத்தில் சாப்பிடக்கூடாது. உடல் ஆரோக்கியத்தை பார்த்துக்கணும். அதுக்காக தான் அப்படி சொல்லியிருக்கேன்.
உள்ளுறுப்பில் பிரச்சனை வர்றதுக்கு நம்ம சாப்பிட்ற உணவு தான் காரணம். அப்போ கவனமாக இருக்கணும். வெளி உறுப்பு பாதிக்கிறதுக்கு அடித்தடி படுறது, காயம் படுறது, அதனால பாதிப்பு வரும். அப்போது ரெண்டுமே பயணங்களில் போகும்போதும் சாப்பிட்ற விஷயத்துலையும் கவனமாக இருக்கணும். இது மாதிரி இருந்துட்டாலே சரியாயிடும். அது இல்லாமல் நிறைய லாபகரமான விஷயங்கள் நடக்க போகுது உங்களுக்கு. பெரியவங்களுடைய ஆலோசனை கேட்டு நடக்கும்போது நல்லது நடக்கும். மூத்த சகோதரர் மூலிமா நல்ல ஒரு உதவிகள் கிடைக்கும். இவ்வளோ உதவி பண்ணாமல் இருப்பாங்க, இப்போ வந்து உதவி பண்ணுவாங்க. அதுக்கு தான் நேரங்காலம்னு சொல்லுவாங்க. அது மாதிரி வந்து கிடைக்கும். லாபத்தை வந்து நல்ல விதமாக பெருக்கிக் கொள்வீங்க. ஒரு லாபத்தை எடுத்து அந்த ஒரு லாபத்தை யூஸ் பண்ணுவீங்க. தொழிலில் வியாபாரத்துலையுமே கவனமாக இருப்பீங்க, உத்தியோகத்திலும் கவனமாக இருப்பீங்க. இது மாதிரிலாம் கவனமாக இருக்க போகிறீங்க. அடுத்ததாக கும்பராசிக்காரங்களுக்கு ஏகப்பட்ட பிரச்சனைகள் கஷ்டங்கள் வந்திருந்தால் கூட இந்த செவ்வாய் வக்ரகதின்னு பார்க்கும்போது புதுமையான விஷயங்களை செஞ்சு பாராட்டு பரிசுகள் கிடைக்கும். அது கிடைக்க போகுது உங்களுக்கு. துணிஞ்சு தைரியமாக செய்யக்கூடிய எல்லா விஷயமே நடக்கும், நல்லபடியாக நடக்க போகுது. பெரும்பாலும் கும்பராசிக்காரர்கள், கும்பராசின்னு இல்லை, கஷ்டமான ராசியில் இருக்கவங்கள எப்பவுமே இடம் மாற்றங்கள் கண்டிப்பாக ஏற்படும். அது உங்களுக்கு இப்போ ஏற்பட போகுது. கொஞ்சம் காலம் மாறி இருக்கலாம், வெளியூர் போயிட்டு வரலாம், கொஞ்ச நாள் தங்கிட்டு வரலாம். இல்லை யார் தெரிஞ்சவங்க அஞ்சு வீடு இருந்தால் அங்கே போய் தங்கிட்டு வரலாம். கொஞ்சம் 3 நாள் தங்கிட்டு வரலாம், ஒரு வாரம் 10 நாள் அப்படி போயிட்டு வரலாம். இது மாதிரிலாம் பண்ணணும். எப்பயுமே இடம் மாற்றங்கள் ஏற்படும் போது, ஒரு கெட்ட நேரமாக இருக்கும்போது இடம் மாற்றம் ஏற்படும் போது நல்லது நடக்கும். அதுக்கு தான் பெரியவங்க சொல்லுவாங்க, ஒரு 3 நாள் எங்கேயே தங்கிட்டு வாயேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அது இதுக்கு தான் சொல்லியிருக்காங்க. அப்போது அந்த இடம் மாற்றங்கள் ஏற்படும் போது உங்களுடைய கஷ்டகாலமும் குறையும். அது இல்லாமல் கும்பராசிக்காரங்களுக்கு வரவு குறைவாக வந்து செலவு அதிகமாக இருக்கும். அதெல்லாமே இப்போ குறைஞ்சிரும், சரிசமமாக இருக்கும். நீங்கள் வந்து பார்க்கும்பொழுது உங்கள் ராசியாதிபதி சனி பகவான் செவ்வாய் வக்ரகதி பலன் தான் சொல்லிட்டு வரேன். அப்போது செவ்வாய் சனி முருகருக்கும் பெருமாளுக்கும் தொடர்ந்து தீபம் போட்டு வணங்கிட்டு வரலாம். அது இல்லாமல் அவர்களுக்கு பெரும்பாலும் எப்படி பெருமாளுக்கு அலங்கார பிரியர்னு சொல்லப்படுகிறார், அதே மாதிரி தான் முருகருக்கும். முருகருக்கு ரெண்டுமே பிடிக்கும், அபிஷேகம் பிடிக்கும், அலங்காரம் பிடிக்கும், ரெண்டுமே பிடிக்கும். பெருமாளுக்கு அலங்காரம் மட்டும் பிடிக்கும், சிவனுக்கு அபிஷேகம் பிடிக்கும், அப்படி தான் சொல்லப்படுது. அப்படி படும்போது இருவருக்குமே அலங்காரம் பண்ணி பார்க்கணும். அது மாதிரி பண்ணி பார்த்தீங்கன்னா வசதி தான் நல்லது. ஏன்னா கூட்டு முயற்சியில் கூட செஞ்சு பார்க்கலாம். முருகரையும் பெருமாளையும் அழகுபடுத்தி பார்த்தால் உங்களுடைய வாழ்க்கை கண்டிப்பாக ஒரு திருப்பம் ஏற்பட்டு, எதிர்பாராத திருப்பம் ஏற்பட்டு நன்மை நடக்கும். இதெல்லாமே நல்ல விஷயங்கள். இதெல்லாம் சூட்சுமான விஷயம்தான். ஒன்றும் ஆராய்ச்சி பண்ணி அனுப்பப்பட்டு தான் நான் சொல்லிட்டு வரேன். அந்த வகையில் ஏதாவது ஒரு வகையில் உதவி போடுமான்னு பாருங்கள் தெய்வத்தை அலங்காரம் பண்ணுறதுக்கு. இப்போ சமீபத்தில் பார்த்தீங்கன்னா கூட ஒரு இஸ்லாமிய சகோதரர் மாணிக்கத்திலேயே வைரம் தங்கம் இழைச்சி ஒரு கிரீடம் ஸ்ரீரங்கநாதருக்கு கொடுத்துருக்காங்க. நம்ம அந்தளவுக்கு செய்ய வேணாம், நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு செய்யலாம். அவர் கேட்ட வேண்டுதல் எனக்கு பிடிச்சிருக்கும், தெய்வத்திற்கு எந்த ஒரு ஜாதி மதம் இனம் மொழியெல்லாம் கிடையாது. எல்லா தெய்வங்களும் ஒன்று தான். அவர்களுடைய மன விருப்பத்தை பொறுத்து தான் இருக்குது. அந்த மாதிரி தான் நீங்கள் செய்ய சொல்லியிருக்கேன் உங்களுக்கு. அது மாதிரி செஞ்சுட்டு வந்தாங்களே உங்களுக்கு எந்த தெய்வத்தை அழகுபடுத்தி பார்த்தாலுமே உங்களுக்கு நன்மை நடக்கும். அது இல்லாமல் உடல் உழைப்பில் சம்பாதிக்கிறவங்க, ரொம்ப சொற்ப லாபமாக சம்பாதிக்கிறவங்க, துப்புரவு தொழிலாளர்கள், சுமை தூக்கும் தொழிலாளர்கள், இவங்கெல்லாம் உதவி பண்ணிட்டு வரலாம். தான தர்மம் பண்ணலாம், துணிமணி வாங்கி கொடுக்கலாம், பொருள் வாங்கி கொடுக்கலாம். பெரும்பாலும் சாப்பாடு தண்ணி எல்லாருமே கொடுப்பாங்க. நீங்கள் துணிமணிகள், பொருட்கள், தேவையான பொருட்கள் வாங்கி கொடுத்தீங்கன்னா அவ்வளோ விசேஷம், சந்தோஷப்படுவாங்க. யாரும் செய்யவே செய்யுங்க, அதுதான் முக்கியமான விஷயம். அதுதான் விரும்பி ஏற்றுக்கொள்ளப்படும். பெரும்பாலும் பார்த்தீங்கன்னாக்கா இந்த அமாவாசையில் முக்கியமான பௌர்ணமி நாள்லாம் நிறைய பேருக்கு தான தர்மம் பண்ணுவாங்க. அப்போ என்ன பண்ணுவாங்கன்னா, தேடி கண்டுபிடிக்க கஷ்டம்னு சொல்லிட்டு கொடுத்தவங்களுக்கு ஏற்கனவே சாப்பாடு வாங்கி வச்சுருப்பாங்க, அவங்களுக்கே கொண்டு கொடுத்துருப்பாங்க. நான் பார்த்துருக்கேன். இதெல்லாம் வந்து நீங்கள் கவனத்தில் கொள்ளணும். இல்லாதவங்களுக்கு தான் கொடுக்கணும், அதுதான் முக்கியமான விஷயம். அப்படி கொடுத்து வந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் முன்னேற்றம் நடக்கும்னு சொல்லி இந்த செவ்வாய் வக்ரகதி பலன் உங்களுக்கு நன்மை தான் செய்ய போகுதுன்னு சொல்லி. மீன ராசிக்காரங்க பார்த்தீங்கன்னாக்கா உங்கள் ராசிக்கு 4ஆம் இடத்துல இருக்கார். ஒரு 4ஆம் இடத்துல இருந்து 7, 10, 11 இந்த 3 இடங்களையும் பார்க்கிறார். அப்போது செவ்வாய் பகவான் 4ஆம் இடத்துல இருக்கும்போது வக்ரகதியாக இருக்கார். அதனால் உங்களுக்கு சொத்துக்கள் சேரும், சொத்துக்கள் கண்டிப்பாக சேரும். அது பெருசாக இருக்கணும்னு அவசியம் இல்லை. ஏதோ ஒரு சின்ன சொத்து அந்த கூட, சொத்துனா எல்லாமே ஒன்று தான். அது சிறிதாக என்ன பெரிதாக என்ன எல்லாமே ஒன்று தான். அது மாதிரி வந்து சேர்க்கை ஏற்படும். அது பொருள் சேர்க்கை கூட இருக்கலாம். வண்டி வாங்கலாம் லாபங்கள் கிடைக்கும். அது இல்லாமல் அதிர்ஷ்டமும் வந்து சேரப்போதுங்க. அப்போ நீங்கள் அதிர்ஷ்ட விஷயத்தில் ஏதாவது ஈடுபட்டீங்கன்னா அதில் கண்டிப்பாக அதிர்ஷ்டம் கிடைக்கும். தாயாருடைய வழி உறவுகள் மூலிமா நல்லது நடக்க போகுது. தாய் வழி சொந்தங்கள் உங்களுக்கு உதவி ஒத்தாசை இருப்பாங்க. அது இல்லாமல் கல்வி கேள்வியில் சிறந்து வழங்க போகிறீங்க. இதனால் வரைக்கும் ஏனோ தானோ இருந்திருப்பீங்க. இப்போலாம் மேற்கொண்டு படிக்கலாம், ஒரு டிகிரி வாங்கலாம் அப்படிலாம் கூட நினைப்பீங்க. அதுக்குள்ள முயற்சியில் இறங்கி அதில் வெற்றியும் பெற்றுருவீங்க. இது மாதிரிலாம் நடக்கும். அடுத்ததாக உங்கள் ராசிக்கு 7ஆம் இடத்தை பார்க்கறனால இதனால் வரைக்கும் கணவன் மனைவியுடைய அந்யோன்யம் குறைவாக இருந்திருக்கலாம், பிரச்சனையாக இருந்திருக்கலாம், பிரிவாக இருந்திருக்கலாம். எல்லாமே இப்போ கொஞ்சம் செவ்வாய் வக்கரகதி வரும்போது கொஞ்சம் சேர்க்கை ஏற்படும். தன்னிலை அறிவீர்கள். அப்போது நம்ம மேலே தப்புன்னு தெரிஞ்சுப்பீங்க. விட்டு கொடுத்து போவீங்க. விட்டு கொடுத்து போனால் தான் கணவனுடைய வாழ்க்கை, இல்லைன்னா இல்லை. விட்டு கொடுப்பவர்கள் கெட்டு போவதில்லை அப்படின்னு பெரியவங்க சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் யாரும் கடைபிடிக்கிறதே இல்லை. கணவன் மனைவிக்குள்ள இது இல்லாதனால தான் இப்போ சமீப காலமாக நிறைய விவாகரத்து ஏற்படுகிறது. இது வந்து புத்திர பாக்கியம் இல்லாமல் விவாகரத்தான தப்பு இல்லை. ஆனால் ஆசை ஆசையாக பெற்று வளர்த்து கிட்டத்தட்ட 10 வருடம் 15 வருடம் வளர்த்து அதுக்கப்புறமா பிரியிறாங்க பாருங்கள். அது எவ்வளோ பெரிய விஷயம். அது அந்த அவர்கள் யோசிக்க மாட்டார்கள்.
அப்போது என்னதான் விலகி இருந்தாலும் அந்த புத்திர புத்திரிகள் வந்து கூட வந்து வளர்க்குறது எப்படி இருக்குது, தனியாக வெளியிலேருந்து வளர்க்குறது எப்படி இருக்குது? இது புத்திர சோகத்தை ஏற்படும். இது புத்திர தோஷம், புத்திர சோகன்றது இப்படி தான், இந்த மாதிரி தான் வருது. அது நம்ம விரும்பி ஏற்றுக்கூடாது. அதனால் நீங்கள் அப்படி ஒற்றுமையாக இருக்கணும்னு சொல்லிட்டு, அடுத்ததாக தொழிலில் மேன்மை, உத்தியோகம், நிறைய ஈடுபாடு ஏற்படும், செய்யக்கூடிய முயற்சிகள் வெற்றி பெறும், வியாபாரத்தில் நல்ல ஒரு கூட ஒத்துழைப்பு கொடுத்து நல்லவங்க வந்து சேருவாங்க. இது மாதிரிலாம் நடக்க போகுது. சுய லாபம் கண்டிப்பாக கிடைக்கும். சுய சிந்தனை மேலோங்கும், சுய லாபம் அதிகரிக்கும். இது மாதிரி நடக்கும். அடுத்ததாக பெருங்களுடைய ஆசீர்வாதம் கிடைக்கும். நிறைய மகான்கள் தரிசனம் கிடைப்பீங்க, அதெல்லாம் போயிட்டு வருவீங்க. நிறைய தியான வழிபாடு பண்ண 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 உங்களுக்கு நல்லது நடக்கும். ஏனென்ற கேள்வியே கேட்டுக்கிட்டே இருக்கணும் மனசில். அப்போ உங்களுக்கு அதுக்கு உண்டான பதில் கிடைக்கும். இப்போ உள்ள காலகட்டங்களில் அது அந்த நடக்கும், கண்டிப்பாக நடக்கும். அதுக்கு தான் அப்படி சொல்லியிருக்கேன். அது இல்லாமல் முருகர் வழிபாடு ரொம்ப உகந்ததாக சொல்லப்பட்டிருக்கு. அதுவும் கடற்கரை போல உள்ள முருகர் வழிபாடு ரொம்ப விசேஷமாக சொல்லப்பட்டிருக்கு. செவ்வாய்க்கு அதிதேவதை முருகர் தானே. அப்போது அப்பேற்பட்ட முருகரை வணங்கி கடலில் நீராடி முருகரை வணங்கிட்டு வந்தீங்கன்னா ரொம்ப நல்லது நடக்கும். அது இல்லாமல் நல்ல யோசனைகள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு பிறக்கும். அதை நீங்கள் பயன்படுத்திக்கணும். இது மாதிரிலாம் பண்ணிட்டு வரணும். பெரும்பாலும் குழந்தைகள் இருக்கக்கூடிய இடத்துங்களுக்கு போயிட்டு அவங்களுக்கு உதவி உதாசை பண்ணிட்டு வரலாம். அனாதை குழந்தைங்களுக்கு பண்ணுறது அவ்வளோ விசேஷமாக சொல்லப்பட்டிருக்கு. அது இல்லாமல் குருமார்கள், உங்களுக்கு குருமார் இருப்பாங்களா? குருமார்கள் எல்லாமே நல்லா இருக்கணுன்ற அவசியம் இல்லை. பெரும்பாலும் குருமார்கள் எல்லாமே வசதி வாய்ப்பு இல்லாமல் எளிய தோற்றத்தோடு இருப்பாங்க, ஏழ்மையாக தான் இருப்பாங்க. அப்படிப்பட்டவங்களுக்கு நீங்கள் உதவி உதாசை பண்ண வரலாம். உங்கள் குருவாக இருக்கலாம், இல்லை நீங்கள் கேள்விப்பட்ட குருவாக இருக்கலாம், அது டீச்சராக இருக்கலாம், தொழில் கற்று குருவாக இருக்கலாம், கலை கற்றுக் கொடுத்த குருவாக இருக்கலாம். எப்படி எது கற்றுக் கொடுத்தாலுமே அவர் குரு தான். அப்பேற்பட்டவங்களுக்கு உதவி பண்ணிட்டு வரணும். இதெல்லாம் பண்ணிட்டு வந்தீங்கன்னாவே இந்த செவ்வாய் வக்கரகதி போல் நல்லபடியாக நடந்துடும் உங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு இந்த பலன்கள் வந்து எல்லாமே நான் சொன்ன இந்த இறைப்பறிகள் தான் பண்ணிட்டு வந்தீங்கனாலே இந்த செவ்வாய் வக்கரகதி பலன் கடந்து வந்துடுவீங்கன்னு சொல்லி எல்லா நலமும் பெற்று வாழ்வீங்கன்னு சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.